ஒரு மனிதனுக்கு சாப்பாடு எவ்வளோ முக்கியமோ அதை போல தான் தூக்கமும். ஒரு நன்றாக தூங்க வேண்டும். எனக்கு ரொம்ப நாளாக தூக்கம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் என்னோடய மனைவி செஞ்ச சிறு ஒரு டிப்ஸால் இப்போ நான் நல்லா தூங்குறேன். அவங்க பண்ணுற டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நல்லா இரவு நல்லா தூங்குவீங்க. இதில் தேவையானது என்னதுன்னா, அவங்க பண்ணுறதை பாருங்கள். தேங்காய் எண்ணெய் நம்ம எல்லா வீட்லேயுமே தேங்காய் எண்ணெய் இருக்கும்.
சுத்தமான.
அந்த சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்து பாருங்கள், ரெண்டு பெருவிரல்லையும் நல்லா போட்டு மசாஜ் பண்ணால், ரெண்டு பெருவிரல்லையும் நல்லா பார்த்துக்காங்க. அப்படி மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு இரவு நல்லா தூக்கம் வரும்.
மசாஜ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஆமாம், பார்த்துக்காங்க. இப்படி நல்லா மசாஜ் பண்ணணும். ரெண்டு பெருவிரலையும் இப்படி மசாஜ் 10 நிமிடம், ஒரு 10 நிமிடம் நீங்கள் குறைஞ்ச மசாஜ் பண்ணுனா பச்சை குழந்தை தூங்குற மாதிரி தூக்கம் வரும். அருமையாக தூங்கலாம். தூக்கம் வரலையோ அவங்களாம் இந்த மாதிரி டெய்லி பெருவிரலில் தேங்காய் எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லா தூக்கம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.